ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்கம் சார்பில் ஹைட்ரோகார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு. ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்க நிறுவன தலைவர் பாக்கியநாதன் தலைமையில் ஹைட்ரோகார்பன் எதிர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் ராமநாதபுரத்தை சிறப்பு வேளாண் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அரசு அறிவிக்க வேண்டும். ஹைட்ரோகார்பன் திட்டம் செயல்படாது என அரசு உறுதியளிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோகார்பன் திட்டத்தை அரசு செயல்படுத்தினால் மறியல் போராட்டம் நடைபெறும் என்று விவசாய சங்கத்தினர் அறிவித்தனர். மாவட்ட பாஜக பொதுச் செயலாளர் சண்முகானதன் பேசுகையில், ஆர். எஸ். மங்களம் கண்மாய்களில் காணப்படும் சீமைக்கருவேல் மரங்களை அகற்றி சிறிய அணை போன்று உருவாக்கினால் நீர் ஆதாரம் பெருகும். குடிநீர் பிரச்சனை தீரும் என்று குறிப்பிட்டார். கூட்டத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எஸ்டிபிஐ கட்சி மற்றும் தேசிய பாரம்பரிய மீனவர்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.
கேட்க கேட்டா கொடுத்துச்சா? இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. கலெக்டருக்கு நமக்கு வந்து ஏழாம் பொருத்த மாத்திரம் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்துருச்சு. அந்த திட்டம் இன்னைக்கு.
தகப்பனார் சந்தானம் சொல்லி இந்த விவசாயத்தை நான் சிறு வயசா இருக்கும்போது ஒவ்வொரு நெல்மணியவும் எண்ணி பார்ப்பார். அதிகமா நம்மளை காட்டி அடுத்த ஆள் எப்படி கூட வந்திருக்கு அப்படின்னு. மத்திய அரசு மாதந்தோறும் உங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஏ, சிறு விவசாயிகளுக்கு கம்பல்சரியா கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது போக.